உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 789வது நாமாவளி நிஸ்திரைகுன்யா.
நிஸ்த்ரைகுண்யா பராபரா.
இந்த நிஸ்னா இல்லாதேன்னு அர்த்தம், திரைன்னா மூன்றுன்னு அர்த்தம். குணம் மூன்று குணங்களும் இல்லாதவள். ரஜோகுணம், தமோகுணம், தாமச குணம். இந்த நாமாவளி வந்து சிற்பசாஸ்திரத்துக்கு ஒரு சவாலான நாமாவளி.
சிற்பசாஸ்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்தா அந்த நோக்கில் இந்த நாமாவளியை பார்ப்போம். வெவ்வேறு நோக்கில் இதை பார்க்கலாம். இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது சிற்பசாஸ்திரத்தினுடைய நோக்கத்தில் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு உதாரணம் பாருங்க. சாத்வீக குணமுடைய அம்பாள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மனோன்மணின்னு சொல்கிறோம். அதாவது சிவன் கோயில்களிலே அதிகாரமூர்த்தியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய, இப்போ திருக்கடையூர்னா சமேதன்னு சொல்லணும், அபிராமி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரர், மீனாம்பிகா சமேத ராஜசேகர சுவாமி, அந்த மாதிரி அந்தந்த அம்பாள் பேரை சொல்கிறது. பிரம்ம வித்யா சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர், அந்த சமேதன்னு சொல்லி ஒரு அம்பாள் சொல்கிறாளோ இல்லையோ, அந்த அம்பாளுடைய குணம் இருக்கோ இல்லையோ, அது வந்து சாத்வீக குணம். திருவெண்காட்டில் 3 குணத்தினோடும் அம்பாள் எழுந்தருளி இருக்கிறாள். சாத்வீக குணம், திருவெண்காடுங்கிறது ஊர். அந்த ஊரில் போனால் இந்த 3 குணத்தையும் உடைய அம்பாளை சொல்லணும். அப்புறம்தான் நிஸ்திரை குண்யா சொல்ல முடியும். அப்போ சாத்வீக குணமாக இருக்கக்கூடிய பிரம்ம வித்யாம்பிகை, ராஜச குணமாக இருக்கக்கூடியவ துர்கை, தாமச குணமாக இருக்கக்கூடியவ காளி. காளி, துர்கை, பிரம்ம வித்யா, 3 குலம், 3 தீர்த்தம், 3 சிவம். சாத்வீக குணமாக இருக்கிறது சிவம், ராஜச குணமாக இருக்கிறது, தாமச குணமாக இருக்கிறது. இந்த 3 வடிவத்திலையும் சிவனையும் வடித்திருக்கிறார்கள். 3 அம்பாள். இப்போ நம்ம அம்பாளை தான் முதன்மையாக எடுத்துக்கணும். அதனால காளி, துர்க, பிரம்ம வித்யாம்பிகை. இதில் சாத்வீக குணம், ராஜச குணம், தாமச குணம். இப்போ இந்த குணங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப எந்த குணத்தை உடைய அம்பாளை நாம் தியானம் பண்ணுறோமோ அந்த குணத்துக்கு உண்டான பண்பு தான் கொடுப்பா. இப்போ பிரம்ம வித்யாம்பிகை தியானம் பண்ணால் ஞானம் தான் வரும், மோட்சத்துக்குரிய பண்பு தான் வரும். அதே கிரியை செயல்பாடு, அதற்கு ரொம்ப முக்கியமான விஷயம் துர்கை, உடனே நடக்கும் எந்த ஒரு காரியத்தையும் செய்யும்போது. ராஜச குணம். தாமச குணம் அப்படிங்கிறது காளி. ஆனால் இது எல்லாமே நமக்கு தேவை. தாமச குணம் இல்லாதவாள தூங்கவே முடியாது. தாமச குணம் ஒரு மனிதனுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. 3 குணமும் ஒவ்வொரு மனிதனுக்கு விரவி இருக்கணும். விரவி இருந்தால் தான் நல்ல தூக்கம் இருக்கணும், நல்ல செயல்பாடு இருக்கணும், அந்த செயல்பாட்டினால நல்ல ஞானம், அறிவு இருக்கணும்.
இப்போ தாமச குணமே இல்லைன்னா தூக்கமே வராது மனுஷனுக்கு. ராஜச குணமே இல்லைன்னா வேலையே செய்ய மாட்டான், அப்படியே சோம்பேறியாகவே இருப்பான். சாத்விக குணம் இல்லைன்னா குணத்தினால ஒரு பிரயோஜனமும் இல்லை, அறியக்கூடிய வஸ்துவோ உணரக்கூடிய அனுபவமோ இல்லாத குணம். சாத்விக குணம் இருந்தால் அறியக்கூடிய வஸ்துவையும் அனுபவிக்கிறதும் இருக்கும். அந்த விரைவு பயனை அனுபவிக்கணுமோ இல்லையோ அப்படி. இப்போ மூன்று குணமுமே தேவையானது தான். அந்த மூன்று குணங்களையும் வடிப்பதற்கு சிற்பி வந்து ரொம்ப பிரமாதமாக தாமச குணத்தை வடிவமைக்கிறது. காளியினுடைய நளினங்கள்லாம் உட்காந்தா மாதிரி போட்டிருப்பான். ராஜச குணம் அப்படின்னா அதுவும் மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய ராஜச குணம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அம்பாள் சிங்கத்து மேலே ஏறி சண்டை போடுற மாதிரி இருக்கும். ராஜச குணம் கத்தியால் அப்படி வெட்டுவா, அப்படி வெட்டினா அப்படி தலைகீழ ஒரு பிம்பம் அப்படி கீழே போட்டிருப்போம். பார்க்கணும், அதெல்லாம் பார்த்தா தான் அந்த குணத்தை புரிஞ்சுக்க முடியும். அதில் வந்து இந்த மகிஷாசுரன் இப்படி பின்னாடி தலையை இழுத்துக்குவான், அவனுடைய உடம்பே பின்னோக்கி இருக்கும். அம்பாளுடைய காத்திரம் முன்னோக்கி இருக்கும், அவனை ஓங்கி வெட்டுவா. அப்போ என்ன அர்த்தம்னா இயக்கவியல் அமைதி. அப்படியே அந்த இடமே ஒரு இயக்கம், போர்க்களம். தலை அப்படியே துண்டா வெட்டி அப்படி கீழே விழுகுறான் அவன். ஆஹா அவளை வெட்டிட்டாளேங்கிற பயத்தில் அப்படி பின்னோக்குறான் அந்த மகிஷாசுரன். அவ்வளோ அற்புதமாக இருக்கும் ராஜச குணம். அதே தாமச குணம் அப்படின்னா காளி அந்த முக அமைதி அப்படியே அழகாக இருக்கும் திருவெண்காட்டில், அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் சரிதான், எல்லாத்துக்கும் எல்லா குணமும் தேவைப்படுறது. ஆனால் குணமற்ற பண்பை என்ன சொல்லுவீங்க? நிஸ்திரை குண்யா. எந்த விதமான மூன்று குணங்களுமா இருந்து சண்டை போடும்போது இவளா இப்படி சண்டை போடுறா அப்படின்னு பார்ப்போம். கருணையை சொல்லும்போது இந்த அம்பாளா இப்படி கருணை பண்ணுறா அப்படின்னு நமக்கு தோணும். தாமசமாக இருக்கும்போது இவளா இவ்வளோ பெரிய பேரமைதி உடையவளா இருக்கா அப்படின்னு தோணும். அப்பேற்பட்ட அமைதியை தரக்கூடியவ. மரண அமைதி, மயான அமைதி, அந்த அமைதியை தரக்கூடிய அந்த காளி. அப்பேற்பட்ட ஒரு இயக்கத்தின் நடுவிலே ஏற்படுகிற மிகச்சிறந்த அமைதி. ஆனால் நிஸ்திரை குண்யா, எந்த விதமான குணமும் இல்லை அப்படின்னு சொன்னால் அதே திருவெண்காட்டில் நடராஜாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம், அந்த ரகசியத்திலேயும் அம்பாள் இருக்கா. அந்த அம்பாளுக்கு தான் நிஸ்திரை குண்யான்னு பேர். எங்கெங்கெல்லாம் சபை இருக்கோ அந்த சபையில் திரைக்கு பூஜை நடக்கிறதோ அந்த திரைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அருவமாய் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு நிஸ்திரை குண்யான்னு பேர். இந்த மூன்று குணத்தை, இந்த காளி, இந்த துர்கை, இந்த பிரம்ம வித்யா எல்லாரையும் சேர்த்து ஆளுவாங்க ரகசியத்தில் இருக்கக்கூடிய அம்பாள். அந்த ரகசியங்கிறது பார்த்தீங்கன்னா சிவசக்தி சம்மேளனம்னு சொல்கிறா. வெவ்வேறு விதமான யந்திரம் இருக்குது அதில்.
சிதம்பரத்தில் இருக்குது. 5 வகை சபைத்தலங்கள்லையும் இந்த ரகசியம் இருக்கிறதா சொல்கிறான். அதில் திருவெண்காட்டிலையும் இருக்குது அந்த மாதிரி ரகசியம், திருக்கடையூர்லேயும் இருக்குது. மிருத்யுஞ்சய பூஜா விதி கல்பத்தில் மிருத்யுஞ்சய ரகசியம்னே இருக்குது தனியாக. அந்த ரகசியம்னு சொன்னால் அந்த இடத்துல உருவம் இருக்காது, யந்திர வடிவம் இருக்கும். அதை கருங்கல்லையும் வடிச்சிருப்பா, சில இடங்கள்ல எழுதியிருப்பா, சில இடத்துல பாவனா யந்திரம்னு சொல்லுவாள். பாவனா யந்திரம்னா வெறும் சிவர் தான் இருக்கும். அந்த ரகசியத்தை குருக்கள் காப்பாற்றின்னு வருவார். இந்த இடத்துல இந்த கல்லில் இந்த மாதிரி நம்ம தியானம் பண்ணணும்னு அவள் சொல்லிக் கொடுப்பா. ஆச்சார விஷயத்தில் மாத்திரம்தான் அதை சொல்லிக் கொடுப்பா, மற்ற நேரத்தில் சொல்ல மாட்டாள், யாருக்குமே சொல்ல மாட்டா, ரகசியமாகவே வச்சுருப்பா. இந்த கல்லில் இந்த மாதிரி வட்டம், இந்த மாதிரி கட்டத்தை மனசில் தியானம் பண்ணணும்னு சொல்லுவாள். அந்த மாதிரி உள்ளத்துக்கு தான் இப்போ ஆவுடையார் கோவிலில் ரகசியம்னு சொல்லுவாங்க. அதுதான் நிர்குண பிரம்ம உபாசனை. ஆவுடையார் கோயிலில் ரகசியம்னு இருக்குது. சிவபெருமானுக்கு அந்த தலைபாகம் இருக்காது, அந்த தண்டு போன்ற பாகம் இருக்காது, உருவம் இருக்காது. அம்பாளுக்கும் உருவம் இருக்காது, மாணிக்க வாசகருக்கு ஒண்டி தான் உருவம் இருக்குது. அதுதான் நிர்குண பிரம்ம உபாசனைன்னு சொல்லுவாங்க. இந்த 3 குணங்களையும் கடந்து சிற்பி சித்திக்கிறான். ஒரு சிற்பியினால் வடிக்க முடியாத, எந்த ஒரு ரசத்துக்குள்ளேயும் கொண்டு வர முடியாத ஒன்று உளி ஓய்ந்து போன இடம் ரகசியம். வெறும் வெட்ட வெளி தர, வெறும் ஒரு கல், அதில் எதுவுமே படிக்க ஆரம்பிக்கலை. ஏதாவது ஒரு குணத்தோட சம்மந்தப்பட்டதாக இருக்கும் எல்லா உருவங்களுமே. மூர்த்தி, இறைவனுக்கு வடிவம் கொடுத்தா மூர்த்தி. அந்த மூர்த்தின்னு வந்துட்டாலே ஏதாவது ஒரு குணம் வந்துடும், குணத்துக்கு அது கட்டுப்படும். ஆனால் மூர்த்தி வடிவம் அற்றது, அருவம், அதை தான் நிஸ்திரை குண்யான்னு சொல்றது. அப்படி பார்த்தா ஸ்ரீ சக்கரம், சிதம்பர சக்கரம், இந்த மேரு, இதெல்லாம் சொல்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி விஷயத்துக்கு நிஸ்திரை குண்யா. அந்த மாதிரி நம்ம குணமற்றவளாக அம்பாளை வணங்கினா என்ன அர்த்தம் அப்படின்னா, சார்ந்ததன் வண்ணமாம் அப்படின்னு அம்பாள். இந்த உருவங்கள்லாம் ஜபம் பண்ணினால், உருவத்தை வச்சு பூஜை பண்ணினால் அது போகத்தை கொடுக்கும். ஆனால் நம்ம சார்ந்து இயக்குமா அப்படிங்கிறது தான் கஷ்டம். ஆனால் இந்த மேருவோ ஸ்ரீசக்கரமோ சிதம்பர சக்கரமோ அந்த மாதிரி ரகசியங்கள்லாம் யாருக்கும் ஆயுதமோ, வெறும் ஆயுதமாக அம்பாளை கும்பிட்றது, அதுக்கும் நிஸ்திரை குண்யம்னு தான் பேர். அந்த மாதிரி அம்பாளை நம்ம தியானம் பண்ணினா நாம் என்ன நினைக்கிறோமோ நம்மளை சார்ந்து இருக்கும். யார் உபாசனை பண்ணுறாளோ, இப்போ நான் உபாசனை பண்ணுறேன் அப்படின்னா என்ன சார்ந்து அந்த அம்பாள் செயல்படும், நான் சொல்கிறது அது கேட்கும். அந்த மாதிரி நிஸ்திரை குண்யம். அம்பாள் வந்து தான் குணமற்றவளாக இருக்கிறாள். சுபாவத்தில் அவ்வளோ கோபமோ அன்போ ஒரு எந்த விதமான குணமும் இல்லை, நிர்குணமாக இருக்கா. எந்த குணம் இருந்தாலும் அது 3 குணத்தில் ஒன்றாயிடும். அப்படி நிர்குணமாக உபாசனை பண்ணுறதுல என்ன சௌக்கியம் இருக்குது அப்படின்னு சொன்னால், யார் முன்னாடி இருக்காளோ அவளுடைய குணத்தை எடுத்துக்கும். நிஸ்திரை குண்யா அப்படிங்கிற நாமாவளிக்கு விளக்கம் சொல்லணும், உதாரணமாக சொல்லணும்னா கண்ணாடி. கண்ணாடி தனக்கென்று எந்த உருவத்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அந்த கண்ணாடி முன்னாடி யார் நிற்கிறாளோ அவளுடைய உருவத்தை அந்த கண்ணாடியில் நம்மளால் பார்க்க முடியாது. அதனால தான் பள்ளியறையில் அந்த மாதிரி வெறும் கண்ணாடி வச்சுருப்பாள்.
பள்ளியறையில் அம்பாள் நிஸ்திரை குண்யாவாக இருக்கா, குணம் இல்லாதவளாக இருக்கா. குணம் இருந்தாதான் சரீர பிரேரணை, மனசு இதெல்லாம் இயங்கும். குணம் வந்து சரீரத்தோடையும் மனசோடையும் சம்மந்தப்பட்டது. ஆனால் நிர்குணம் என்பது ஆத்மாவோடையும் அம்பாள் கூடையும் சம்மந்தப்பட்டது. ஆத்மா சிவத்தோட சம்மந்தப்பட்டது நிஸ்திரை குண்யாங்கிறது. அதனால் பள்ளியறையில் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி இருக்கு பாருங்க, அந்த அமைப்புக்கு நிஸ்திரை குண்யா, ரகசியத்துக்கு நிஸ்திரை குண்யான்னு பேர். இந்த மாதிரி ரகசிய வடிவத்தில் அம்பாளை வழிபாடு பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னா, உபாசகன் காமிய சித்தியை அடைவான். என்ன ஒரு மனசில் நினச்சி உபாசனை பண்ணுறானோ அதை அவன் பெறுவான். அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னா பேர் அமைதி, மிகப்பெரிய அமைதி, புலனடக்கம், இதெல்லாம் இந்த நிஸ்திரை குண்யா அப்படிங்கிற நாமாவளியை சொன்னாலே நமக்கு இயல்பாகவே வந்து சேரும். அவ்வளோ பெரிய ஆற்றலுடைய நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.